டாஸ்மாக் தொழிலாளர்களின் கூட்டமைப்பு சார்பில் சுய உரிமை மீட்பு மாபெரும் பட்டினி போராட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் தேர்தல் வாக்குறுதி எண் நூற்றி ஐம்பத்தி மூன்றின் படி பத்து ஆண்டுகள் அரசு நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், பணி நிரந்தரம், அரசு பணியாளர்களுக்கு இணையான ஊதியம், பணி பாதுகாப்பு, இஎஸ்ஐ, ஓய்வூதியம், பணி விதிகள், ஏபிசி சுழற்சி முறை, பணி நிரவல் வேண்டும் உள்ளிட்ட இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டாஸ்மாக் தொழிலாளர்களின் கூட்டமைப்பு சார்பில் சுய உரிமை மீட்பு மாபெரும் பட்டினி போராட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த மாபெரும் பட்டினி போராட்டத்தில் டாஸ்மாக் தொழிலாளர்கள் வாழ்வுரிமை சங்கம், தமிழ்நாடு மாநில வாணிப கழகம், நாம் தமிழர் தொழிற்சங்கம், இதய தெய்வம் அம்மா தொழிற்சங்க டாஸ்மாக் பிரிவு, தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர்கள் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு இயக்கம், தமிழ்நாடு டாஸ்மாக் மேற்பார்வையாளர்கள் முன்னேற்ற சங்கம், தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் எஸ்சி எஸ்டி பணியாளர்கள் நல சங்கம், தமிழ்நாடு டாஸ்மாக் மாற்றுத்திறனாளிகள் பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம், தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர்கள் சங்கம் உள்ளிட்ட சங்கங்கள் இதில் கலந்து கொண்டு தங்கள் இருபது அம்ச கோரிக்கை அரசு உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று முழக்கங்கள் எழுப்பினர்.
நிர்வாகமே ஒழித்திடு, ஒழித்திடு, புரோக்கர்களை ஒழித்திடு. அனுமதியும் கொடுத்துட்டு எங்களுடைய தொழிலாளர்களை கைது செஞ்சீங்க. வெல்லட்டும், வெல்லட்டும். டாஸ்மாக் ஊழியர்களின் நியாயமான போராட்டம், உண்ணா நிலை போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். மக்கள் வேடம் போடாதீங்க. டாஸ்மாக் நிர்வாகமே பணியாளர்களை பணியாளர்களை டாஸ்மாக் பணியாளர்களை பணி நிரந்தரப்படுத்துக. டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். டாஸ்மாக் பணியாளர்கள் நியாயமான போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு முதல்வரே, இருபது வருடமா வேலை செய்யும்.
கொண்டு வருவோம், கொண்டு வருவோம், போராடுவோம், போராடுவோம். இறுதி வெற்றி, சங்கங்களின் கூட்டமைப்பு, டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு, ஒற்றுமையே வெல்லும், ஒற்றுமையே வெல்லும்.
மாபெரும் பட்டினி போராட்டத்தை தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கத்தின் சிறப்பு தலைவர் கு பாலசுப்ரமணியன் துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார்.
இந்த போராட்டம் அறிவிக்கப்பட்டு பல்வேறு தடைகளையும் தாண்டி பல்வேறு செய்திகள் நமக்கு எதிராக வந்த போதிலும் கூட அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு தொலை தூரங்களில் இருந்து இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற வெற்றியை நோக்கிய பாதையிலே அதனுடைய கதாநாயகர்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அருமை டாஸ்மாக் தொழிலாளர்களே, தோழர்களே, பணியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காலை கிடைத்த ஒரு தகவல், ஒரு வித்தியாசமான ஒரு தகவல். அனுமதி வாங்கி போராடி கொண்டிருக்கிறோம். அனுமதி வாங்கியது அதிகாரிகளுக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும், அனைத்து சங்கங்களுக்கும் தெரியும். அனுமதி வாங்கிய போராட்டத்தில் கலந்து கொள்பவரை தடுப்பதற்காக சில பல நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் அடிக்கடி குறிப்பிடுவது போல ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு விதமான ஆட்சி முறை நடந்து கொண்டிருக்கும். அதிலே இந்திய நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி முறை பாராளுமன்ற ஜனநாயகம். இந்த பாராளுமன்ற ஜனநாயகம் என்பது நான்கு தூண்களை கொண்டது. அந்த பாராளுமன்ற ஜனநாயகத்தில் கோரிக்கைகளை முன்வைத்து இயக்கங்கள் நடத்துவதற்கு ஜனநாயக உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த உரிமைகளை நாட்டு மக்கள் அனைவரும் உணர வேண்டும், தூக்க வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சில வரைமுறைகளை அரசியல் சட்டத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கர் உள்ளிட்ட அறிஞர் பெருமக்கள் ஏற்கனவே தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நம்முடைய கோரிக்கைகளுக்காக குரல் கொடுப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இது ஏதோ இந்த கடந்த காத்திருப்பு போராட்டத்தோடோ அல்லது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற உண்ணாவிரத போராட்டத்தோடோ முடிந்துவிடக்கூடிய செயலாக அரசாங்கம் உள்ளிட்ட யாருமே நினைத்துவிடக் கூடாது என்பதை முதலில் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். அந்த போராட்டத்தில் ஈடுபடுவதிலே பல்வேறு ஜனநாயக விரோதமான நடவடிக்கைகளை தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் காவல்துறையும் மேற்கொண்டிருந்தாலும் அதிலே ஒரு குறிப்பாக ஒரு விஷயத்தை பார்க்க முடிந்தது.
போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற சங்கங்களினுடைய பெயர்கள் எல்லாம் எல்லோருக்கும் தெரியும். அதில் உள்ள தலைவர்கள் எல்லாம் எல்லோருக்கும் எல்லாருக்கும் தெரியும். அதுல ஒரு சங்கத்தில் இரண்டு தலைவர்களை குறிவைத்து காவல்துறை வீட்டிலே கைதியாக வைத்திருக்கிறது. அதே சங்கத்தில் மாநில தலைவர் இருக்கிறார், அவர் இங்கே இருக்கிறார். மாநில பொதுச் செயலாளர் இருக்கிறார், அவர் இங்கே இருக்கிறார். மாநில பொறுப்பாளர்கள் பலரும் இங்கே இருக்கிறார்கள். ஆனால் இரண்டு மாநில பொறுப்பாளர்கள் மட்டும் போலீஸ் காவலில் இருக்கிறார்கள். இது ஏன் என்று ஒரு ஆராய்ச்சியை செய்து பார்த்ததிலே நாம் எல்லோருக்குமே ஒரு அரசியல் இயக்கம் மனதிலே இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சிலர் வெளிப்படையாக சொல்லிக் கொள்வார்கள், மோஸ்லின் போன்றவர்கள் கட்சி பேரையே துண்டா மாத்தி போட்டு வந்துதான். என்னை போன்றவர்கள் சில கொள்கைகளை மனதிலே தாங்கிக் கொண்டே போராடி கொண்டிருக்கிறோம். சிலர் ரகசியமாக வைத்திருப்பார்கள். இது அவரவர்களுடைய உணர்வுகளை பொறுத்தது. ஆனால் இந்த ரெண்டு தோழர்களும் ஏன் தனிமைப்படுத்தப்பட்டு ஒரு சங்கத்தில் இருந்து பிரிக்கப்பட்டு சிறை கைதியாக வைத்திருக்கிறார்கள் என்ற நீண்ட ஆராய்ச்சிக்கு பிறகு தெரிய வருகிறது என்ன என்றால், அவர் ஒரு குறிப்பிட்ட அந்த ரெண்டு பேரும் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி, ரெண்டு அரசியல் கட்சி ரெண்டு பேருக்கும் அதை சார்ந்தவர்கள் என்று தெரிந்து சிறை கைதியாக வைத்திருப்பதாக தெளிவாக தெரிகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய போராட்டம் வயிற்று பசிக்கான போராட்டம், நம்முடைய போராட்டம் பணி நிரந்தரத்திற்கான போராட்டம், நம்முடைய போராட்டம் ஓய்வுக்கு பிறகு ஓய்வூதியம் வேண்டும் என்பதற்கான போராட்டம், நம்முடைய போராட்டம் மருத்துவப்படி மருத்துவ காப்பீட்டு திட்டம், இதெல்லாம் தெளிவா நம்ம கிட்ட இல்ல, அதற்கான போராட்டம். அந்த மருத்துவம் கூட உங்களுக்கு தான் அதிகமா தேவைப்படுற ஆளு நீங்க. அநேகமாக நீங்க இருக்கக்கூடிய இருபத்தி ஆறாயிரம் பேரும் ஒரு முழு உடல் பரிசோதனை செய்தால் அத்தனை பேர்களும் உடனடியாக மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரிக்கு செல்லக்கூடிய அளவிற்கு தங்களுடைய உடம்பை வாட்டி வதைத்துக் கொண்டிருப்பவர்களுடைய போராட்டம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.